Praise the Lord. திருப்பாடல்கள் 126 இறைவார்த்தை 5. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த இரவு பொழுதுமே ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. காண்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம், நீதியின் தேவனையுமே ஆராதிக்கிறப்பா. காலை முதல் இரவு பொழுது வரை எங்களை கண்மணி போல காத்து கழுகு போல சுமந்தீரையா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், அன்பான தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், நித்திய தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், வாழும் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், நீதியுள்ள தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், ஒளியின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், இரக்கத்தின் தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிமிகு தந்தையே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறப்பா. அப்பா, இந்த இரவு பொழுதுமே நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்ற இறை வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. அதற்காக கூட நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, நன்றி செலுத்துகிறப்பா. என்ன நடந்தாலும் நன்றி, எது நடந்தாலும் நன்றி, இடைவிடாமல் நன்றி சொல்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு நொடி பொழுதும் உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக, ஜெபிக்கிற பிள்ளைகளாக, மனமாற்றத்தின் பிள்ளைகளாக அப்பா, இரக்கத்தின் பிள்ளைகளாக, கனிவின் பிள்ளைகளாக, அமைதியின் பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வதற்கு எங்களுக்கு வழியை ஆயத்தப்படுத்தி கொடுக்கப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. கண்ணீரோடு விதைக்கிறார்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார் என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. அப்பா, அந்த எசேக்கியா மன்னர் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது கண்ணீரோடு ஜெபித்தாரே பாதம். ஆம் தகப்பனே, இந்த கண்ணீருக்கு அவ்வளவு மகிமை உண்டு. நீ ஒரு நாளும் அப்பா நீ சொல்லியிருக்கிறீங்கப்பா, நீ உம்முடைய கண்ணீரெல்லாம் நான் தோற்பையில சேர்த்து வைத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கப்பா. இந்த நாளில் கூட கண்ணீரோடு இருப்பாங்க. குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை, என் கணவனிடத்தில் பிரச்சனை, என் பிள்ளைகளிடத்துல பிரச்சனை, எனக்கு வேலையில் பிரச்சனை, நான் என்ன செய்வதென்று தெரியாமல் திக்கற்ற நிலையில் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேனே, என் மாமனார் மாமியாரோட சண்டை, நாத்தனாரோட சண்டை, என் குடும்பமே சமாதானம் இல்லாமல் குலைந்த நிலையில் இருக்குன்னு சொல்லி கண்ணீரோடு இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா, அவர்களை கண்ணீரை துடைக்க உம்முடைய கரங்களை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய கரத்தை தொட்டு அந்த பிள்ளைகளுக்கு அப்பா கண்ணீரை துடைத்து விடுங்க ராஜாவே. உம்மால மட்டும்தான் கூடும் ஆண்டவரே. உலகம் தர முடியாத சமாதானத்தை தர உம்மால் மட்டும்தான் முடியும்னு நாங்கள் இந்த நாளில் கூட நம்புகிற தகப்பனே அப்பா, எங்கள் நம்பிக்கை ஒருபோது வீண் போகாதபடிக்கு அப்பா அப்பா துவண்டு இருப்பாங்க தகப்பனே. கணவரோடு சண்டை அப்பா, மனக்குழப்பம், மன போராட்டம் ஆண்டவரே, பிரச்சனை தகப்பனே, ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே அப்பா பயந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறப்பா. அவர்களுக்கு தேவையான ஆறுதலை கொடுக்க தகப்பனே.
அப்பா நாங்கள் இந்த இடத்துல ஜெபிக்க தான் முடியும் ஆண்டவரே. ஆனால் அவர்களுக்கு ஆறுதலை கொடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்க உம்மால் மட்டுமே இந்த நேரத்தில் முடியும்னு நாங்கள் நம்புகிற தகப்பனே. அப்பா எங்கள் நம்பிக்கை ஒருபோதும் வீண்பாகாதபடிக்கு கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே அப்பா மகிழ்ச்சியை அறுவடை செய்கிற ஆண்டவரே. நான் ஆண்டவரிடத்துல ஜெபித்தேன், ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார், என் குடும்பத்துக்கு சமாதானத்தை கொடுத்தார், இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோன்ற அந்த ஒரு சாட்சியான பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நீங்கள் மாற்றுங்கப்பா, மாற்றுங்கப்பா. எசேக்கியா மன்னன் அப்பா நோய்வாய்ப்பட்டு சாகும் தருவாயில் இருந்தபோது அப்பா அவர் கண்ணீரோடு ஜெபித்தார். ஆண்டவரிடத்துல கண்ணீரோடு ஜெபிக்கும் போது அந்த கண்ணீரை கண்டு கதறலை கேட்டு வேதனை அறிந்து ஆண்டவர் 15 வருட காலங்கள் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தாரே. அதுபோல இந்த நாளை எத்தனையோ பெண்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. கணவரோடு சண்டை, பிள்ளைகளோடு சண்டை, குடும்பத்தில் சண்டை, என் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுங்கப்பா, தொடுங்கப்பா. அவருடைய கல்வாரி ரத்தத்தினால் அந்த பிள்ளைகளை கழுவி இந்த குடும்பத்திற்கு சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. அப்பா திருக்குடும்பம் போல அந்த குடும்பங்களை நீ மாற்ற போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.